அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். சிவ குடும்பத்தின் அருளாசிகளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சர்வ அமாவாசை நாளாகும். ஆதலால் நம் அன்னையின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இம்மாதத்தில் வருகின்ற அமாவாசை நாளானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது ஆகும். ஆதலால் தவறாமல் அனைவரும் நம் இல்லத்தில் மடிந்த முன்னோர்களுக்கு நமஸ்கரித்து அவர்களின் ஆசிகளை பெறுதல் அவசியமான ஒன்றாகும். இந்நாள் அதுவே சிறப்பான நாளாக அமையும். சிவாய நம. நம் அன்னையின் ஸ்துதியினை பார்ப்போம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. தாயே உமையாளே எமையாளும் அபிராமி, தாயே உமையாளே எமையாளும் அபிராமி, நாளும் தொழுவாரின் துயர் நீக்கும் சிவகாமி, யாவும் புவி மீதில் அழகாக படைத்தாயே, யாரும் அதை காண இருவிழிகள் கொடுத்தாயே, தாயே அபிராமி. அம்மா சங்கடங்கள் தீர்ப்பதற்கே சமயபுரம் அமைந்தவளே என் தாயே சிவகாமி. அம்மா சத்தியங்கள் பூச்செறிய சமயபுரம் நின்றவளே அம்மா சங்கரியே நாரணனார் தங்கையம்மா. சத்தியங்கள் பூச்செறிய சமயபுரம் நின்றவளே சங்கரியே என் தாயே, சங்கடங்கள் தீர்ப்பதற்கே சடுதியிலே வாரும் அம்மா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த பிழைகள் எல்லாம் பொறுத்தருள வேண்டும் அம்மா. என் தாயே உன் பாதம் சரணடைந்தோம் காரும் அம்மா. உன்னை விட்ட வேறு கதி ஏதம்மா என் தாயே, காத்தருள வேண்டும் அம்மா. உன் பிள்ளைகளை காத்தருள வேண்டும் அம்மா. வேண்டும் வரம் தருபவளே வேண்டியவர்க்கு வேண்டுதெல்லாம் கொடுப்பவளே என் தாயே நீயே கதியம்மா.
உன்னை விட்ட வேறு கதி ஏதம்மா என் தாயே, உன்னை விட்ட வேறு கதி ஏதம்மா என் தாயே. மஞ்சளிலே குளிப்பவளே, குங்குமத்தில் வசிப்பவளே, மங்களங்கள் அனைத்திலும் நிறைந்தவளே என் தாயே, மங்களங்கள் அனைத்திலும் நிறைந்தவளே என் தாயே. வேண்டுமம்மா உன் தயவே வர வேண்டும் என் தாயே, வேண்டுமம்மா உன் தயவே வர வேண்டும் என் தாயே. அம்மா உனையன்றி உற்ற துணை வேறேதம்மா, காத்தருள வேண்டுமம்மா நின் பாதம் சரணமம்மா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.